2019 மாடல் BS4 வண்டி மார்க்கெட்ல ரொம்ப டிமாண்டா இருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இருக்காது. டயரும் புதுசு போட்டாச்சு, பாடியும் நல்லா தெளிவா இருக்கு. முதலீடே இல்லாம நம்ம கொடுக்குறோம். எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா 6 மாசம் இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டிக்கு வெறும் 10,000 ரூபாய் முன்பணம் கட்டி இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். டாடா ஏஸ் கோல்டு 2018 மாடலு BS4 வண்டி. மார்க்கெட்ல BS4 வண்டி ரொம்பவே டிமாண்டா இருக்கு. 3.60 கோட் பண்றோம், நெகோஷியபிள் தான். டைரக்டா வந்து பாருங்க. வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.80 கோட் பண்றோம், நெகோஷியபிள் தான். டைரக்டா வாங்க, நெகோசியேஷன் பண்ணி கொடுக்கலாம். ஒரு 3.90 கோட் பண்றோம், நெகோஷியபிள் தான். டைரக்டா வந்தீங்கன்னா பேசி கம்மி பண்ணி தரேன், வந்து பாருங்க வாங்க. வணக்கம், நான் உங்க மாறன் கார்ஸ் மாறன் பேசுறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு அப்படியே பக்கத்துல இருக்கு. லொகேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட மாறன் கார்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து, படா தோஸ்து, இன்ட்ரா இது எல்லாமே சிறந்த முறையில் பக்காவாக சர்வீஸ் பண்ணி மற்ற டீலரை விட குறைந்த விலையில நம்ம உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஆப்ஷனும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஆஃபீஸில் வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டாடா ஏஸ் 2020க்கு மேலே இருக்க டாடா ஏஸ் வண்டிங்களுக்கு 6 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் 2020க்கு மேலே இருக்க எல்லா வண்டிக்குமே 6 மாதத்துக்கு ஃப்ரீயாக ஸ்கேனிங் பண்ணி கொடுக்குறோம். நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் வாரண்டின்றது எதுக்காக கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 6 மாதத்துக்கு உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், இன்ஜினில் எந்த ப்ராப்ளம்னாலும் ஒரு சப்போர்ட் எங்கள் கிட்ட இருந்து கொடுக்கணும். அப்போ தான் வண்டி எடுத்த உங்களுக்கு அந்த கடன்லேருந்து மீண்டு வர முடியும், அடுத்தடுத்து வாழ்க்கையில் முன்னேற முடியுன்றதுக்காக நம்ம இந்த வாரண்டி ஆப்ஷன் கொடுக்குறோம். நம்ம ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டிக்கு வண்டி ஆல்ரெடி ஏற்கனவே ஓடி நின்ற ஒரு வண்டிக்கு இன்ஜினுக்கு வந்து நம்ம வந்து வாரண்டி கொடுக்குறோம்னா எந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த வண்டியை பார்த்து பார்த்து ரெடி பண்ணியிருப்போம் அப்படின்றத நீங்க யோசிச்சு பார்த்துக்கோங்க. நம்ம மாறன் கார்ஸ்ல இருக்க எல்லா வண்டியுமே ஒவ்வொரு வண்டியுமே என்னோட சொந்த வண்டி மாதிரி தான் நான் பார்த்து பார்த்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். வண்டி எடுத்துட்டு போற கஸ்டமருக்கு எந்த ஒரு செலவும் வரக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனையுமே வரக்கூடாதுன்றத மனசுல வச்சுட்டு மனசுக்கு நேர்மையா இந்த தொழிலை நான் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட சக்சஸ்க்கு காரணம் அதுதான். நீங்க வந்து பாருங்க, நம்ம மாறன் கார்ஸ்ல வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே நீங்க பண்ண தேவை கிடையாது. அதுவும் நம்ம மாறன் கார்ஸ்ல எடுக்கிற டாடா ஏஸ் 2020க்கு மேல இருக்கிற வண்டிங்களுக்கு 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறேன், 6 மாசத்துக்கு ஃப்ரீயா ஸ்கேனிங்கோட கொடுக்குறேன். இந்த ஆஃபர்லாம் நம்ம மாறன் கார்ஸ்ல மட்டும்தாங்க கிடைக்கும், உங்களுக்கு தமிழ்நாட்டுல வேற எங்கேயுமே கிடைக்காது. அதனால நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ் வாங்க, வண்டி எடுங்க, சந்தோஷமா போங்க. நம்ம மாறன் கார்ஸ்ல வாரண்டியோட கொடுக்கறது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, நம்ம கிட்ட வண்டி எடுத்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ பாக்குற நீங்க ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்களோட கேள்விகளை கமெண்ட்ஸ்ல கொடுங்க, நான் கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவேன். இந்த வீடியோவை டாடா ஏசி இல்லை லோடு வண்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.
நம்ம Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், வாங்க பார்க்கலாம். நம்ம Vannam Media ல ஒவ்வொரு வீடியோலையுமே ஒரு வண்டி நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஃபுல் ஃபைனான்ஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நம்ம ஃபுல் ஃபைனான்ஸில் கொடுக்குறோம். எதுக்காக நம்ம ஃபுல் ஃபைனான்ஸில் கொடுக்குறோம்னா, கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாடகை வண்டி எடுத்து ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட திறமை இருக்கும், ஆனால் வண்டி சொந்தமாக எடுத்து ஓட்டுறதுக்கு பணம் இருக்காது. அது மாதிரி கஷ்டப்படுற ஃபேமிலிகளுக்காக நம்ம வந்து ஒரு ஒரு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ டவுன் பேமெண்ட், அதாவது கையில் வந்து முதலீடே இல்லாமலே நீங்கள் வண்டி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம Vannam Media ல ஒவ்வொரு வீடியோலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி ஜீரோ டவுன் பேமெண்ட்ல, அதாவது முதலீடே இல்லாமல் நம்ம கொடுக்குறோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஏழை மக்களுக்கும் ஒரு வண்டி எடுக்கணும், ஆல்ரெடி வாடகை வண்டியில் ஓட்டின்னு இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு சொந்த வண்டி எடுக்கணுன்ற ஒரு ஆசை இருக்கும். சொந்த வண்டியாக இருந்தால் லோன் கட்டிட்டு நிம்மதியாக லோன் கட்டிட்டு வண்டி சொந்தமாக்கிக்கலான்ற ஒரு கனவு இருக்கும். அந்த கனவு நினைவாக்குற விதமாகவும் உழைக்கும் மக்களுக்கு உதவி செய்கிற விதமாகவும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Vannam Media ல ஒவ்வொரு வீடியோக்குமே ஒரு வண்டி கண்டிப்பாக ஜீரோ டவுன் பேமெண்ட்ல கொடுத்துருவோம். இந்த வீடியோவில் ஜீரோ டவுன் பேமெண்ட்ல இந்த வண்டி தான் நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2020 மாடலுங்க. இது 2 வருஷம் வச்சு 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். 4 டயருமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசு MRF போட்டிருக்கு. பேக்ல வாழைக்கா பட்டன், ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. பாடி வந்து பார்த்தீங்கன்னா பா சேனல் வச்சு கட்டியிருக்காங்க, பழைய ஓனர் தான் கட்டினது. பாடி நல்லா தெளிவாக இருக்கும், எந்த ஒரு வேலையுமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சிருக்கோம். வண்டி எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு எந்த ஒரு செலவுமே இருக்காது. அது மட்டும் இல்லைங்க, ஜீரோ டவுன் பேமெண்ட் மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மட்டும் கிடையாது. நம்ம கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நம்ம கஸ்டமர் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா திருப்தியாக ஓட்டணும் அப்படின்றதுக்காக 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டி நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழை மக்களுக்காக ஜீரோ டவுன் பேமெண்ட்ல, அது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான சர்வீஸும் பண்ணி கொடுத்து 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியும் கொடுத்து உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்துக்காக நாங்கள் உதவுறோம். வந்து பாருங்க. ஜீரோ டவுன் பேமெண்ட்ல வண்டி தேவைப்படுறவங்க, உண்மையாகவே கஷ்டப்படுறவங்க, கையில முன்பணம் இல்லாதவங்க, சிபில் மட்டும் நல்லா இருந்தா போதும். லைசன்ஸு, சிபில் இது மட்டும் உங்க கையில ப்ராப்பரா இருந்தா போதும். பேங்க் அக்கௌண்ட் கூட நம்மளே ஓப்பன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியை வந்து பாருங்க, உங்களுக்கு நாங்க உதவி பண்றோம். வந்து பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான வண்டி, 6 மாசம் இன்ஜின் வாரண்டியோட முன்பணமே இல்லாம ஏழை மக்களுக்காக இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. வந்து பாருங்க வாங்க. நம்ம Vannam Media ல இப்போ நீங்க பாத்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா 2019 மாடலு. நம்ம Vannam Media ல கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாசம் கழிச்சு 2019 ஒரு வண்டி வந்திருக்கு. ஏன்னா BS4ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த 17, 18, 19 இந்த வருஷத்து மாடல் எல்லாமே மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டான வண்டிங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையாக தான் போயிட்டு இருக்கு மார்க்கெட்டில். இந்த வண்டி 2019 மாடல், செகண்ட் ஓனர், 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கஸ்டமர் பண்ணி கொடுத்துடலாம். 4 டயருமே MRF புது டயர் போட்டிருக்கு. ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் சர்வீஸு எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க. ரேட் வந்து இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுறது 4.40 கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான், டேரெக்டாக வாங்க, பேசி கம்மி பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் கையில் வந்து ஒரு 40,000 ரூபாய் முன்பணம் கட்டுற மாதிரி இருக்கும். வந்து பாருங்க வாங்க. 2019 மாடல் BS4 வண்டி மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டாக இருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இருக்காது. டயரும் புதுசு போட்டாச்சு, பாடியும் நல்லா தெளிவாக இருக்கு. ஃபுட்டில் கட்டின பாடி தான் இது, நல்லா தெளிவாக இருக்கும். வண்டி பக்காவான வண்டி. BS4 மார்க்கெட்டில் கிடைக்கிறது கஷ்டம், மிஸ் பண்ணிடாதீங்க. வந்து பாருங்க. ஒரு 40,000 ரூபாய் கையில் கட்டினீங்கன்னா BS4ல தெளிவான வண்டி எடுத்துகிட்டு போகலாம். வாங்க நம்ம மாறன் கார்ஸ்க்கு வாங்க, வண்டி எடுத்துகிட்டு போங்க. எந்த ஒரு செலவுமே இருக்காது. இந்த வண்டியில எல்லா சர்வீஸுமே பண்ணியிருக்கு. வந்து பாருங்க வாங்க. நம்ம மாறன் கார்ஸ்ல அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு பெட்ரோல் வண்டி. நம்ம ஏற்கனவே சொன்ன வீடியோவில் ஒரு பெட்ரோல் வண்டி ஓப்பன் பாடி இருக்குன்னு சொல்லியிருப்போம். அந்த வண்டி தாங்க இது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2022 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி வந்து 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க. ரேட் வந்து இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்றது ஒரு 3.60 கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். டைரெக்டாக வந்து பாருங்க. 4 டயருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் கம்பெனி டயர் தாங்க இருக்கு. கிலோமீட்டர் ரொம்ப ரொம்ப கம்மியாக, 10,000 கிலோமீட்டருக்கு கம்மியாக தான் வண்டி ஓடி இருக்கும். 10,000க்குள்ளே தான் வண்டி ஓடி இருக்கும். வண்டி ஓட்டம் கிடையாது. வண்டி வந்து பக்காவான கண்டிஷன்ல இருக்கு. பாடி எல்லாமே பாச்சனல் போட்டு ராயல் பாடி பில்டர்ஸ்ல பாடி கட்டியிருக்காங்க. தெளிவா இருக்கும். வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே கிடையாது. இந்த வண்டிக்கு 6 மாசம் இன்ஜினுக்கு வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸ்ல கொடுக்கலாம். 6 மாசம் இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டிக்கு வெறும் 10,000 ரூபாய் முன்பணம் கட்டி இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். வந்து பாருங்க வாங்க. நம்ம மாறன் கார்ஸ்ல ஒரு மீடியமான பட்ஜெட்ல ஒரு வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா மெகா எக்ஸல் 2017 மாடலு, 18 ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸு 1 வருஷம் பண்ணிடலாம். டயர் வந்து பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 70% நல்ல கண்டிஷன்ல இருக்கு. பாடி பாச்சனல் போட்டு நல்லா பிளாட்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஷீட்டு, பிளாட்ஃபார்மு, சைடு தகடு எல்லாமே டைமண்ட் ஷீட்டு போட்டு கட்டியிருக்கு. நீங்கள் வெயிட் ஏற்றுறதுக்கு, ஸ்கிராப் மெட்டீரியல் ஏற்றுறதுக்கு, தண்ணி கேன் ஏற்றுறதுக்கு எல்லாத்துக்குமே பக்காவான முறையில் சூப்பராக இருக்கும். ஹெவி லோடு அடிக்க தந்தாலும் உங்களுக்கு பிளாட்ஃபார்ம் எல்லாமே எந்த ஒரு டென்ட்டு எதுவுமே ஆகாது, டேமேஜ் ஆகாது. லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா பாடியோட லைஃபு எப்படி பார்த்தாலும் இன்னொரு ஒரு 4 வருஷத்துக்கு திங்கர் வேலை வைக்காத அளவுக்கு ஸ்ட்ராங்கான மெட்டீரியலில் கட்டியிருக்காங்க. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸை நம்ம மாறன் கார்ஸ்லேருந்து உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் கையில் வந்து ஒரு 30,000 இல்லை 40,000 வச்சுருந்தா போதும், இந்த வண்டியை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். மெகா எக்ஸல் பொறுத்த வரைக்கும் பிக்கப் சூப்பராக இருக்கும். ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்கில் வந்துடும். உங்களுக்கு லோடு ஓட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கரெக்டாக வாங்க, நெகோஷியேட் பண்ணி பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்க வாங்க. நம்ம மாறன் கார்ஸில் இருக்கிறதுலே லோ பட்ஜெட்டு இந்த வண்டி தாங்க. 2016 மாடல் மெகா, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி 1 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். பாடி வந்து பிளாட்ஃபார்ம்லேருந்து கட்டின பாடி, நம்மளே கட்டின பாடி தான், கலாய் தகடு போட்டு கட்டியிருக்கோம். வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இருக்காது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. இன்ஜினுக்கு பக்காவாக இருக்கும். இன்ஜின் எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டி தெளிவாக இருக்கும். 4 டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70% நல்ல கண்டிஷனில் இருக்குது.
வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.80 கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். டைரெக்டாக வாங்க, நெகோசியேஷன் பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு 40,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் நீங்கள் 40,000 ரூபான்றது கம்மியாக கூட ஆகலாம். நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் என்னால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு டவுன் பேமெண்ட் கம்மி பண்ணி கூட தரேன். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2018 மாடலு, BS4 வண்டி. மார்க்கெட்டில் BS4 வண்டி ரொம்பவே டிமாண்டாக இருக்குது. நம்மக்கிட்ட ஒரு ரெண்டு வண்டி தான் BS4ல இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 19, இது வந்து 18 மாடலு, தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து தெளிவாக இருக்கும். இன்டீரியரு எல்லாமே தெளிவாக இருக்கும். சீட்டு எல்லாமே புது சீட்டு, பாடி தெளிவாக இருக்கும். பிளாட்ஃபார்ம் எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இன்ஜின் நாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்கும். எந்த ஒரு இறைச்சல், அப்நார்மல் சவுண்டு எதுவுமே இருக்காது. வந்து பாருங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த வண்டிக்கு நீங்கள் ஒரு 30,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் நீங்கள் லோன் பண்ணி வைக்கலாம். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.90 கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். டேரெக்டாக வந்தீங்கன்னா பேசி கம்மி பண்ணி தரேன். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 டயருமே புதுசு போட்டிருக்கோம். பேக்கில் வந்து வாழக பட்டன், ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன் MRFல போட்டிருக்கோம். எந்த ஒரு செலவுமே இல்லாமல் ஒரு வண்டி BS4ல பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்க. வண்டி எடுத்தீங்கன்னா அப்படியே ஓட்டலாம். ஒரு 30,000 ரூபாய் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா மெகா எக்ஸல் 2018 மாடல். இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. FC இன்சூரன்ஸ் ரெண்டுமே 4 மாதம் 4 மாதம் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம மாறன் கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். டேரெக்டாக வாங்க. எங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நெகோசியேஷன் பண்ணி தரோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்கவாக பண்ணி கொடுத்துடலாம். வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டயர் 4 டயருமே ஒரு 70% நல்ல கண்டிஷனில் இருக்குது. பாடி தெளிவாக இருக்குது. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இருக்காது. பக்கவாக சர்வீஸ் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு 40,000 ரூபாய் முன்பணம் கட்டுற மாதிரி இருக்கும். பேலன்ஸ் வந்து நம்ம லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். சிபில் மட்டும் நல்லா இருந்தால் போதும். நம்ம மாறன் கார்ஸ்லேயே உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஆப்ஷன் எல்லாமே பண்ணி கொடுத்துட்றோம். வந்து பாருங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா Tata Ace gold face lift model 2023 model இது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கீரு டிரான்ஸ்மிஷன் வரும். ரிவர்ஸோட சேர்த்து 6 கீர் டிரான்ஸ்மிஷன் இருக்க வண்டி இது. பிக்கப்பு சூப்பராக இருக்கும். மெகாவோட ஒரு மெகா ஈக்குவலான ஒரு பவர், ஆனால் ஒரு டாடா ஏஸ் இன்ஜினில் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் இந்த வண்டி. பிக்கப்பும் சரி மைலேஜும் சரி பக்காவாக இருக்கும். மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹைவேஸ்லாம் போனீங்கன்னா 18, 19 தாராளமாக வண்டி இந்த வண்டி கொடுக்கும். இந்த வண்டிக்கு 6 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட 6 மாதத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம மாறன் கார்ஸில் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 5.40 கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். டைரெக்டாக வாங்க. 4 கீர் வண்டிக்கும் 5 கீர் வண்டிக்கும் ஸ்லைட்டாக ரேட் டிஃப்ரென்ஸ் இருக்கும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 4 கீர் வண்டியோட பிக்கப் அதிகமாக இருக்கும், பேலோடு அதிகம். அதனால இது வந்து உங்களுக்கு ரேட் டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம் 4 கீர் வண்டியோட. ஆனால் நீங்கள் வந்து லோடு அதிகமாக ஏற்றுறேன், பிக்கப் வேணும், எனக்கு பர்ஃபார்மன்ஸ், இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் முக்கியம் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பெஸ்ட்டாக இருக்கும். கண்டெய்னர் கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா பக்காவான கூண்டு, சைடில் ஒரு டோர் வச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு கொரியரை பர்பஸ்க்கு எடுத்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். கொரியர் ஏற்றுறதுக்கு இறக்குறதுக்கு சைடில் ஒரு டோர் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். கொரியர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வண்டி பெஸ்ட்டாக இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 டயருமே இன்னமும் ஷோரூம் டயரில் தாங்க இருக்குது. இந்த வண்டி வெறும் 7000 சில்லறை தான் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி நேம்ல இருக்கு வண்டி. இந்த கம்பெனியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வண்டி சேல் பண்ணிட்டாங்க. இந்த கம்பெனில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வண்டி சேல்ஸுக்கு வந்தது. அதுல வந்து ஒரு 5 வண்டி நம்ம கிட்ட வந்தது. 5 வண்டியில 4 வண்டி வித்துட்டோம். இந்த ஒரு வண்டி தாங்க இருக்கு. வந்து பாருங்க, லோ கிலோமீட்டர் ஓடி இருக்க வண்டி, வெறும் 7000 கிலோமீட்டர், 6 மாசம் இன்ஜின் வாரண்டி, 6 மாசம் ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம மாறன் கார்ஸ்ல இந்த வண்டி நீங்க வெறும் 10,000 ரூபாய் முன்பணம் கட்டி எடுத்துட்டு போகலாம். வெறும் 10,000 ரூபாய் கட்டி 6 மாசம் இன்ஜின் வாரண்டி, 6 மாசம் ஃப்ரீ ஸ்கேனிங்கோட இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகணும்னா அம்பத்தூர் மாறன் கார்ஸ் வாங்க. இப்போ வாங்க அடுத்த வண்டிக்கு போகலாம்.